Magna Automotive India லிமிடெட்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். யாரெல்லாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma, B E and any degree முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்களுடைய வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக இருபத்தெட்டு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அசம்பிளி மற்றும் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத இந்த நிறுவனத்திலிருந்து கொடுத்துருக்காங்க. நமக்கான மாத சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதினாறாயிரம் நமக்கான சம்பளமாகவும் ஐநூறுரூவாய் அட்டண்டன்ஸ் போனஸாக இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் நேப்ஸ் ட்ரைனிங்க்கு தான் இருக்கிறதுனால உங்களுக்கு இஎஸ்ஐ, பிஎஃப் பிடித்தம் இருக்காது. இவங்க கொடுத்துருக்கக்கூடிய சேலரி பார்த்தீங்கன்னா டேரெக்டாக உங்கள் கைக்கு வரும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உங்களுக்கான உணவு வழங்கப்படுது. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. பேருந்து வசதிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம், வாலாஜாபாத், தாம்பரம், படப்பை, வேளச்சேரி, அரக்கோணம், பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர், ஒரக்கடம் போன்ற பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகள் பிக்கப் அண்ட் ட்ராப் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட் மட்டுமே எட்டு மணி நேரம் மட்டும்தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஒரக்கடம். இங்கே தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.